நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது velaivalikatti சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துலேருந்து நேற்று வந்து selection list, cut off, rejection list எல்லாமே வெளியிட்டிருந்தாங்க. Junior bailiff, senior bailiff, examiner, reader and xerox operator, driver போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வந்து வெளியிட்டிருக்காங்க. உங்களுடைய registration number and date of birth enter பண்ணி கேப்சாவை என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் வந்து நீங்கள் நிறைய ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. அதன் பிரகாரம் நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் வந்து நீட்டாக போட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. கால் லெட்ரு கண்டிப்பாக கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐடி ப்ரூஃப் வந்து ஒரிஜினல் கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணீங்களோ அதோட ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் காப்பி, அந்த ஜெராக்ஸ் காப்பியில் உங்கள் கையெழுத்து போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா ஐடி ப்ரூஃபு, அதே மாதிரி PAN card, 10th certificate, diploma, PG, UG certificate, mark sheet, அதுக்கடுத்து டெக்னிக்கல் சர்டிஃபிகேட் வந்து type writing certificate, Tamil and English, வேறு ஏதாவது கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் இருந்தால் அது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, டிசி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப் சர்டிஃபிகேட்டு, அதுக்கடுத்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட்டு, பிஎஸ்டிஎம் 1 to 10 வரைய கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தது, எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி இது, விதவை சர்டிஃபிகேட்டு, அதுக்கடுத்து கலப்பு திருமணம், இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கொரோனா சமயத்தில் வீட்டில் பெற்றோர் இழந்தவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து 2% உங்கள் உள்ளூரில் உள்ள 2% வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது அடிஷனல் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பார்த்துங்க. இதில் எல்லாமே கரெக்டாக அந்த டயத்துக்கு போகிற மாதிரி நீங்கள் பார்த்துங்க. நம்ம Free class வந்து எடுக்கிறோம், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அனுப்பின மெசேஜ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. ஏன் இது உங்களுக்கு காமிக்கிறோன்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் ஃபேக் சேனலில் நம்பிட்டு டெய்லி கொடுக்குற 10 கொஸ்டினை நம்பி சரியாக எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாமல் ஃபெயில் ஆகிருப்பீங்க, புரியுதுங்களா? நாங்கள் சொல்கிற வழிமுறையை பின்பற்றி வந்து கிளாஸில் வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி படித்து முன்னேறக்கான வாய்ப்பை வந்து பாருங்கள். அதுக்காண்டி தான் உங்களுக்கு நான் வந்து இதை வந்து காமிக்கிறேன், சரிங்களா?
வாய்மொழி தேர்வுக்கு வந்து Free class வந்து நடக்குது. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஹால் டிக்கெட்டு, உங்களுடைய பேர், நீங்கள் எந்த மாவட்டம் அப்படிங்கிறத சென்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கிளாஸில் வந்து ஜாயின் பண்ண அலோவ் பண்ணுவோம். அதர் பர்சன் வந்து அலோவ் பண்ண மாட்டோம். ஏன்னா நாங்கள் இந்த யூடியூப்லேயும் நாங்கள் இந்த வீடியோலாம் போடுறது கிடையாது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து கிளாஸ் வந்து ஜாயின் பண்ண உங்களை யாராவது பாஸ் ஆகியிருந்தாங்கனாலும் இது பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அடுத்த ஒரு லிஸ்ட்டு வருமா அப்படின்னு. லிஸ்ட்டு வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது, சரிங்களா? அந்த லிஸ்ட்டு கொஞ்சம் டிலேயாக தான் வரும்னு நினைக்கிறேன்.